அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து டாப்ஸ், அம்பர்லா டாப்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த அம்பர்லா டாப்ஸை பாருங்க, நல்லா அருமையாக இருக்கும். இப்படி அகலம் லென்த்து எல்லாமே வேணும்னா ஃபுல் வீடியோவில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு டிசைன் மட்டும் பிரித்து காட்டுறேன். இது ஷார்ட்ஸுன்றதால ரெண்டு தான் பிரிக்க முடியும். பாருங்க, இது ஒரு டிசைனு, இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் காட்டுறேன். ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். இது மடிப்பு மடிப்பாக இருக்கும். சூப்பர் மாடலு. இதில் நிறைய கலர்ஸ் வந்துருக்கு. இதெல்லாம் வந்து ஆஃபரில் போட்டிருக்கோம். இன்ஷால்லா நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலுமே ஆர்டர் போட்டுக்கலாம். XXL size, எக்ஸ்எல்லாம் இருக்குது, அதுவும் போடுறேன். இது XXL. ரெண்டு பீஸ் 500 ரூபா வரும், ப்ளஸ் ஷிப்பிங் 50 ரூபா வரும். நீங்கள் 4 பீஸ் எடுத்தீங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். பெரிய வீடியோவில் ஃபுல்லாகவே இப்படி இப்படி ஃபுல்லாக இப்படி வச்சு காட்டியிருப்பேன். அதில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். இது ஷார்ட்ஸுன்றதால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காட்டுற மாதிரி இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குது, அதனால தான் ஃபாஸ்ட்டாக காட்டுறேன். இதெல்லாம் வந்து ரெண்டு பீஸ் 500 ரூபா, ஷிப்பிங் 50 ரூபா வரும். 4 பீஸாக எடுத்திங்கன்னா ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணிவிடுவோம். இந்த டாப்ஸ் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு இல்லைன்னா ஃபேமிலிஸு, சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு அவங்களும் வாங்குவாங்க. அதனால் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஃபுல்லாகவே ஆஃபர் போட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர் போடுவோம். அதில் வந்து நீங்கள் நிறைய பெனிஃபிட்டை பார்க்கலாம். வெளியே விற்கிறத விட கம்மி ரேட்டில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தரமான ஒரு பொருளை, ஆடைகளை நம்ம வந்து வழங்குறோம். இன்ஷால்லா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஆர்டர் வேணும்னா மேலே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதனுடைய ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம பெரிய வீடியோவில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து நீங்கள் வந்து அதில் ஆர்டர், அதில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுத்துக்கலாம். அதை பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அப்படி இன்னொன்று என்னென்னா, நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தரேன், அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. தினமும் என்னென்னலாம் புதுசு வருதோ அதை அப்டேட் போட்டுகிட்டே இருப்போம். இன்ஷால்லா கண்டிப்பாக வந்து ஆர்டர் போடுங்க. நேரில் வரவங்களும் வந்துடலாம். லால்பேட்டையில் ஹைஸ்கூல் பக்கத்தில் தான் நம்ம கடை இருக்குது. சிதம்பரம் மெயின் ரோடு ஹைஸ்கூல் பக்கத்துலேயே நம்ம கடை இருக்குது, கவுஸ் ரெடிமேட். வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.